விழா நிறைவு பெறுவதற்கு நன்றியுரை வழங்க நமது ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம விமல் சாருக்கு வந்து தமிழ்ச்சங்கம் மீட்டிங்கான்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. எனக்கு என்னென்னா இது ஸ்போர்ட்ஸ் கவுன்சில் மீட்டிங்கான டவுட் இருந்தது. இங்கே பேசின எல்லாருமே வந்து விளையாட்டு பசங்களாகவே இருந்துட்டாங்க, இன்க்ளூடிங் அவர் சீனியர் டிடிஎம். ஓகே, எங்க அது இல்லை சார், உங்களை உங்களுக்கு இருந்த டவுட்டு தமிழ்ச்சங்கம் மீட்டிங்கான்ற மாதிரி இந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கவுன்சில் மீட்டிங் மாதிரி இருந்தது. அதான். ஓகே, எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த விழாவிற்கு தன் குடும்பத்தினோடு வருகை புரிந்து அன்பினை ஏற்றுக்கொண்டதற்காக கலைச்செல்வி மேடம் அவர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பிக்க வருகை புரிந்து மேடம் அவர்களை கௌரவித்த நம்முடைய சீனியர் டிடிஎம் விமல் சார் அவர்களுக்கும் ஏஓ நடராஜன் சார் அவர்களுக்கும் இங்கே திரளாக கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் இந்த அரங்கத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த ஊழியர்களுக்கும் ஒலி ஒலி அம்பு ஏற்பாடு செய்து கொடுத்த நண்பர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.